நானும் உங்களைப் போல ஒரு சின்ன ஊரில் பிறந்தவன். மிக அக்கறையாக ஆர்வமாக எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோயிலை சின்ன வயதிலிருந்து ஆர்வமாக படித்த ஒரு மனிதன் நான். எங்களுக்கு இருக்கக்கூடிய 72 குடும்பங்கள் எங்களுடைய கிராமத்தில், நான் பிறந்த ஊரில் ஒரே ஒரு கோவில், ஒரு முருகன் கோவில், கிராமத்து கோவில். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக என்னுடைய பாட்டனார்கள், தாத்தாக்கள்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. விவசாயம் தான் எங்களுடைய தொழில். இங்கே எப்படி மீனவ நண்பர்கள் நிறையா வந்திருக்கிறீங்களோ, அங்கே விவசாயம், நாங்கள் அதிகமாக விவசாயம் பண்ணுறவங்க. அப்போ எங்களுடைய இது நடைமுறை என்னென்னா, மொத்தமாக நெல் கதிர் எவ்வளோ வருதோ, ராகி எவ்வளோ வருதோ, சோளம் எவ்வளோ வருதோ, கம்பு எவ்வளோ வருதோ, அதை ஆறாக பிரித்து வைத்து விடுவோம். ஒரு விவசாய குடும்பத்தில் அதை ஆறாக பிரிச்சிருவோம். முதல் ஆறு, அந்த ஆறில் முதல் பங்கு அந்த கிராம கோயிலுக்கு போய் கொடுத்துருவோம். அந்த ஆறில் இரண்டாவது பங்கு கோவிலை நம்பி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, குருக்கள் இருக்கிறாங்க, கோவிலை பூஜை பண்றதுக்காக இருப்பாங்க, அவருடைய முழு நேர வேலை அது மட்டும்தான். அவர்களுக்கு அந்த இரண்டாவது பங்கை கொடுத்துருவோம். மூன்றாவது பங்கு நம்மை வாழ வைப்பதற்காக மூன்றாவது பங்கு. அந்த மூன்றாவது பங்குல தான் நாம சாப்பிட்டுக்கணும். நான்காவது பங்கு நம்முடைய சேமிப்பு. ஏதாச்சும் பிரச்சனை எல்லாம் வந்தா நமக்கு சேமிப்பு வேணும். ஐந்தாவது பங்கு ஊரினுடைய சேமிப்பு. ஊரெல்லாம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புதைகுழி மாதிரி பெருசா வெட்டி அதுக்குள்ள நெல்லெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஊருக்கு பஞ்சம் வந்தால் அதுல இருந்து பயன்படுத்தணும். ஆறாவது இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். கை இல்லை, கால் இல்லை, உடல் ஊனமா இருக்கிறாங்க, கண்ணு தெரியாது, அவர்களால் போய் தோட்டத்துல வேலை பார்த்து சம்பாதிக்க முடியாது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிகள் என்கின்ற தாக்கம் இல்லைங்க. ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் வந்து இந்த இதில் பிறந்துட்டேன், அதனால எப்பவுமே நான் மேல் ஜாதி தான் கிடையாதுங்க. ஆறாக பிரித்து யார் விவசாயம் செய்கின்றார்களோ அவங்க ஆறா பிரிச்சிருவாங்க. அப்ப கோவில்ல யாரு சாமி கும்பிடுறாங்க, சாமிக்கு யாரு பூஜை பண்றாங்களோ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுல வந்து பிராமண சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்கள் உயர்ந்தவர்கள், விவசாய சமுதாயத்தை பொறுத்தவர்கள் அவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற கணக்கே கிடையாதுங்க. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு அந்த நடைமுறை எல்லாம் உடைய ஆரம்பித்தது. சேமிப்பு உடைய ஆரம்பிச்சிச்சு, ஊர் சேமிப்பு உடைய ஆரம்பிச்சது, வரி போட ஆரம்பிச்சாங்க. அரசு வந்து நாங்களே வரியை வாங்கிட்டு பஞ்சம்னா நாங்களே உங்களுக்கு பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்லாம் சொன்னாங்க. இது உடைய ஆரம்பித்த பிறகு நமக்குள்ள மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்துட்டோம். இவங்கெல்லாம் மேல் ஜாதி, இவங்கெல்லாம் இங்க பிறந்திருக்கிறாங்க, மேல் ஜாதிக்கு யாரும் போக முடியாது, நாமெல்லாம் இங்க பிறந்திருக்கிறோம், நாமெல்லாம் கீழ் ஜாதி. இதை சில நண்பர்கள் சரியான முறையில பயன்படுத்தி மக்கள்கிட்ட பேசி பேசி பேசி, நீங்க கோயிலுக்குள்ள போக முடியுமா, நீங்க போக முடியாது, உங்களை மற்றவங்க தொடுவாங்களா, தொட முடியாது, இந்த மாதிரி பல விஷயத்தை பேசி பேசி ஹிந்து தர்மமும் கூட காலம் காலத்திற்கு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வந்திருக்கிறது. ஹிந்து தர்மத்துல பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் நீங்க நல்லா பாருங்க, ஒரு பெரிய குருமார்கள், ஞான குருமார்கள் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த தர்மமாக இருந்தாலும் காலத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். கடந்த 200 ஆண்டுகள்ல ஹிந்து தர்மத்திற்கு வந்த சோதனை என்பது எண்ணற்ற அளவற்ற சோதனைகள். இதை பயன்படுத்தி நம்ம சுவாமி சின்மயானந்தா அவங்க ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க, இந்தியாவை பொறுத்தவரை இரண்டே மதம் தான் இந்தியாவில்.
இன்னைக்கு ஹிந்துக்களாக இருப்பவர்கள், இன்னொருவர் ஹிந்துக்களாக இருந்தவர்கள். இரண்டே மதம் தான் இந்தியாவில் இருக்கு, வேற எந்த மதமும் கிடையாது என்று சுவாமி சின்மயானந்த அவர்கள் அடிக்கடி தன்னுடைய சொற்பொழிவுல பேசக்கூடிய ஒரு வார்த்தை அது. காலம் மாறும் பொழுது, சூழ்நிலைகள் மாறும் பொழுது நிறைய நண்பர்கள் மதம் மாறி வேற பக்கம் போயிட்டாங்க. ஸோ எல்லா மதமும் சம்மதம் என்று நினைக்கக்கூடிய மதத்திலிருந்து நாம் இருக்கின்றோம். எந்த மதத்தையும் கூட நம்ம கீழே பார்க்க மாட்டோம், அவங்க தவறுன்னு சொல்ல மாட்டோம். யார் வந்தாலும் கூட ஒரு அனுமதிப்போம். மகாராஷ்டிரா பகுதியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாம்பே பகுதியில் ஜொரஸ்டேரியனிசம், பெர்சியன், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரான், அவங்க ஊர்ல பிரச்சனை வந்த பொழுது அங்கிருந்து எல்லாம் பயந்து நம்ம கிட்ட வந்தாங்க. 13ஆம் நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டுல அத்தனை பெர்சியன் இங்க வந்தாங்க. அவங்க ஒரு மதத்தை பின்பற்றுறாங்க, ஜொரஸ்டனிசம் அப்படிங்கிற அந்த மதத்தினுடைய பெயர். உள்ள வரும்போது நம்முடைய அந்த பகுதியில் இருந்தவங்க எல்லாம் போய் ராஜாட்ட முறையிட்டாங்க, ஐயோ நாம இந்துக்கள், நாம இன்னொரு மதத்தை சார்ந்தவங்க நம்ம ஊருக்குள்ள வர்றாங்க, நம்ம ஊருக்குள்ள விடவே கூடாது, திருப்பி கடல்ல அனுப்பிடணும். வந்தவர்கள் என்ன சொன்னாங்க, இல்லைங்க எங்க ஊர்ல பிரச்சனைங்கிறனால தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம், தயவு செஞ்சு எங்களை ஏத்துக்குங்க அப்படின்னு. அப்ப அந்த ராஜா என்ன பண்ணாரு, மக்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒருத்தரை பார்த்து சொன்னார், ஒரு சொம்புல பாலை கொண்டு வாங்க அப்படின்னு. இன்னொரு பார்த்து சொன்னாங்க, கைப்பிடி சர்க்கரையை கொண்டு வாங்க. ஸோ ராஜாக்கு முன்னாடி ஒரு சொம்புல பாலும் இன்னொரு பக்கம் கைப்பிடி சர்க்கரையும் வந்தது. வந்த பிறகு ராஜா சொன்னாங்க, கையில சர்க்கரை வச்சிருக்கிறவங்க பாலுக்குள்ள, சொம்பு பாலுக்குள்ள சர்க்கரையை போடுங்க. பாலே பார்த்தீங்கன்னா சொம்பு முழுவதும் நிறைந்து நிற்கிறது. அப்ப சர்க்கரையை போடும் பொழுது பால் ததும்பி வெளியே வராம போடப்பட்ட சர்க்கரையெல்லாம் அந்த பால் கிரகிச்சு உள்ள இருக்குது. அப்ப ராஜா சொல்றாரு, ஹிந்து தர்மத்தை சார்ந்தவர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, நாம் சொம்பில் இருக்கக்கூடிய பாலை போன்றவர்கள். எத்தனை பேர் வந்து நம்மிடம் கலந்தாலும் கூட அதை அப்படியே கிரகிச்சு நாம வச்சுக்குவோம். அதனால இந்த மதம் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அப்படித்தான் ஒரு ஒரு மதமும் இந்தியாக்குள்ள நாம் அனுமதித்தோம். காரணம், எந்த மதத்தையும் பார்த்து நமக்கு பயம் கிடையாது. ஏன்னா இந்த மதம், இது அடிப்படையில் நாம் மதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். இந்த முதல்ல மதம் என்கின்ற வார்த்தை அல்ல, இந்து மதத்தை பொறுத்தவரை வாழ்வியல் முறை, இது ஒரு வாழ்க்கை முறை. 1893 சுவாமி விவேகானந்தா அவர்கள் சிகாகோ போறாங்க, அமெரிக்கா போறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்தை சார்ந்த தலைவர்களையும் மேடையின் மேல் உட்கார வைக்கிறாங்க அமெரிக்காவில். 1893, இன்னைக்கு எத்தனை வருஷம் பாருங்க, கிட்டத்தட்ட 132 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அவரும் போய் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் பேசுறாங்க. விவேகானந்தர் அவர்கள் 18வதா பேசுறாங்க. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் 17 பேர் அவருக்கு முன்னாடி பேசுறாங்க. நான் இந்த மதத்தை சார்ந்தவன், உலகத்திலே எங்க மதம் தான் பெருசு, நான் இந்த மதத்தை சார்ந்தவன், எங்க மதம் தான் பழமையான மதம், நான் இந்த மதத்தை சார்ந்தவன், என் மதத்தை மாதிரி எந்த மதமும் கிடையாது, நாங்க தான் புண்ணியம் செஞ்சவங்க. 18 பேரும் பேசுறாங்க. கடைசியா விவேகானந்தர் அவர்கள் 19வதா மைக் எடுத்து பேசுறாங்க. அவருடைய உரையை நீங்க கேட்டிருப்பீங்க, கேட்காதவர்கள் குறிப்பா இளைஞர்கள் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க கேட்கணும்.
விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கும் பொழுது டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே அப்படிங்கிறார். ஆனா இருக்கிறவங்க எல்லாம் வெள்ளைக்காரங்க, இருக்கிறவங்க எல்லாம் அமெரிக்கர்கள், புரொட்டஸ்டன்ட், கேத்தலிக்ஸ், வேறு வேறு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள், வேறு வேறு மதத்தை சார்ந்தவர்கள். எல்லோருக்குமே தூக்கி வாரி போடுது. அந்த 18 பேர் பேசும்போது யாருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் சொல்லலையே. ஆனா இந்த மனிதன் மட்டும் 19வதாக பேச வந்த பொழுது வேர்ல்டு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலீஜன்ஸ் அந்த நிகழ்ச்சியில எல்லோரையும் என்னுடைய அண்ணன் தங்கைகளேன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ இது வேற ஏதோ ஒரு விஷயம். அவருங்க இந்த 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 ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு சாமி வந்திருக்கிறாரு, ஆசிய பகுதியிலிருந்து வந்திருக்கிறாரு, ஒரு வேற யாரோ ஒரு ஆளு. அப்ப விவேகானந்தர் சொல்றாரு, நான் வந்திருக்கக்கூடிய ஒரு மாங்க், நான் முற்றிலும் துறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சன்னியாசி, நான் ஒரு ஆர்டரிலிருந்து வர்றேன், நான் ஒரு வழிமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் மதத்தை எந்த மதத்தையும் சார்ந்தவன் கிடையாது. ஆனா எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் மதம் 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 என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினால நானும் மதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. அந்த மதத்திற்கெல்லாம் தாய் மதமான இந்து மதத்திலிருந்து இங்கே வந்து உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னார். அந்த ஒரே ஒரு பேச்சு, சுவாமி விவேகானந்தரனுடைய அந்த ஒரே ஒரு பேச்சு சிகாகோ மாகாணத்துல அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி உலகம் முழுவதுமே நம்முடைய இந்து வாழ்வியல் முறையை எல்லோருக்கும் எடுத்துட்டு போயிருச்சு. ஆங்கிலேயர்களுக்கு, ஐரோப்பிய நாட்டில் இருக்கிறவங்களுக்கு, அமெரிக்கர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மதமான. அதில் ரொம்ப அற்புதமா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். நாம் இத்தனை மதம் இருக்கிறோம், நான் யாரையும் குறை சொல்லல, என்னுடைய மதம் மட்டும்தான் உயர்ந்த மதம் என்று சொல்லல. நாங்கள் எல்லோருமே ஒரு நதியில் இருக்கக்கூடிய கிளைகளை போன்றவர்கள். இந்த நதியினுடைய கிளைகள் எல்லாம் பெரிய சமுத்திரத்துல போய் ஒருங்கிணைஞ்சாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படிப்பட்ட சமுத்திரம் என்பது இந்த உலகத்தினுடைய கடவுள் பரமாத்மா. அதை நோக்கித்தான் எல்லோரும் போறோம். ஆனா எல்லோரும் ஒரு ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கின்றோம். ஒரு மதத்துல பார்த்தா கடவுள் வழிபாடு இருக்கு, இன்னொரு மதத்துல கடவுள் வழிபாடே கிடையாது. நம்முடைய மதத்துல பார்த்தா எப்ப வேணாலும் கோயில்ல எப்படி வேணாலும் சாமி கும்பிடலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கும்பிடலாம், எந்த சாமி வேணாலும் கும்பிடலாம், எந்த நாள் வேணாலும் கும்பிடலாம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கும்பிடலாம், நான்வெஜ் சாப்பிடாமே கும்பிடலாம்.